வணக்கம். ஆரியன் இன்வேஷன் தியரி அப்படிங்கிறத நாமெல்லாம் வந்து ஸ்கூல்ல இருந்தே படிச்சுட்டு வந்திருப்போம் ஹிஸ்டரி லெசன்ஸ்ல. இது உண்மையா அப்படின்னு பார்க்க போறோம். வரலாறு அப்படின்னா மாறப்படுறது வந்து வரலாறு கிடையாது. வர வரலாறு ஹிஸ்டரி அப்படின்னா ஏதோ ஒரு சம்பவம், நடந்த ஒரு சம்பவம், பதிவிடப்பட்ட ஒரு சம்பவம், அது வந்து மாறாத தன்மையுடையதான் ஹிஸ்டரி. ஆனா இங்க இந்த ஆரியன் இன்வேஷன் தியரியை பார்த்தோம்னா முதல்ல ஆரியன் இன்வேஷன் தியரி இருந்தது. அது அதுக்கப்புறம் காலப்போக்குல ஆரியன் மைக்ரேஷன் தியரியா மாறிச்சு. அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா Aryan migration at small level, little by little அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு கான்செப்டை கொண்டுட்டு வராங்க. அதாவது இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடு ஆரிய இடம்பெயர்ந்த கோட்பாடாக மாறி இப்போ வந்து ஆரியர்கள் ஏதோ பாரதத்துக்குள்ள அப்பப்போ ஒரு சின்ன சின்ன குழுவா உள்ள வந்ததா ஒரு கட்டமைப்பு, ஒரு கோட்பாடை கொண்டுட்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இது உண்மையா அப்படின்னு பார்க்கணும். ஏன் இதை பார்க்கிறோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு பள்ளி கல்லூரிகள்ல எல்லாம் நாம வந்து ஒரு பாட புத்தகத்துல ஒரு பாடம் கொடுக்குறோம் அப்படின்னா அது உண்மையா இருந்தா மட்டும்தான் தரணும். ஞானம் அப்படிங்கிறது உண்மையின் அடிப்படையில உள்ளது. இப்போ பொய்ய நாம புகுத்தணும், இல்லாட்டி ஒரு கட்டுக்கதையை புகுத்தணும் அப்படின்னா அது வந்து கல்விக்கான தர்மம் கிடையாது. அப்போ இப்போ இந்த ஆரியன் இன்வேஷன் தியரி நம்மளோட ஸ்கூல் காலேஜ் சிலபஸ்ல சொல்லப்படுற இந்த விஷயம் உண்மையா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். சரி, இப்போ இந்த ஆரியன் இன்வேஷன் தியரிய கொண்டுட்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தா மேக்ஸ் முல்லர் அப்படிங்கிறவரு. எப்போ கொண்டுட்டு வர்றாரு அப்படின்னா பத்தொன்பதாவது நூற்றாண்டுல. அவர் இங்க பாரதத்துல வந்து நம்மளுக்கு ஆங்கிலேயர்கள் அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருந்தப்போ பல ஆராய்ச்சிகள் பல துறைகள் அவங்க மேற்கொள்றப்போ அதுல ஒண்ணு வந்து இந்த ஆரியன் இன்வேஷன் தியரி. இதுக்கு அடுத்த கட்டமா இதுக்கு கை கொடுக்கிற மாதிரி உள்ளதான் அந்த டிராவிடியன் மொழி குழுமம் அப்படின்ட்டு ராபர்ட் கால்ட்வெல் அவர் வந்து இந்த டிராவிடியன் லாங்குவேஜஸ தனியா பிரிச்சு எடுக்கிறாரு ஆரியன் லாங்குவேஜ்ல இருந்து. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமா அவங்க வந்து பல்வேறு ஆராய்ச்சி செய்யறது மாதிரி ஒரு பிரேக்கிங் ஆஃப் இந்தியா, பாரதத்தை பல வட இந்தியா தென் இந்தியான்னு பிரிக்கிற அந்த கோட்பாடை, அதாவது பிரிவினவாத சிந்தனையை வந்து கொண்டுட்டு வர்றதுக்கு உதவி செய்து இந்த மாதிரி ஆராய்ச்சி செய்யப்பட்ட கட்டுரைகள். இது வந்து ஆராய்ச்சி வந்து அவங்க ஒரு இலக்கை மனதுக்குள் வைத்து அவங்க செய்யறதான் நம்ம பாக்குறோம். ஏன்னா இருக்கிறது உன் உண்மைக்கு புறம்பா இருக்கிறாப்புல இருக்குது. சரி, இப்போ வந்து நாம வந்து சொல்றோம் உண்மைக்கு புறம்பா இருக்குது அப்படின்னா இந்த ஆரியன் மைக்ரேஷன் தியரி உண்மையா பொய்யா அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போ நம்ம முதல்ல நம்ம சொல்றப்போ சொன்னோம் ஆரியன் இன்வேஷன் தியரி வந்து மைக்ரேஷன் தியரியா மாறி அதுக்கப்புறம் migration at small pocket levels அப்படிங்கிற மாதிரி இப்போ கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாறுதலுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒவ்வொரு தியரியவும் இது பொய் அப்படின்ட்டு பலர் வரலாற்று ஆசிரியர்கள், தொல்லியல் ஆராய்ச்சி செய்யறவங்க, இந்த மரபியல் ஜெனட்டிக்ஸ் சம்பந்தமா அதுல ஆராய்ச்சி செய்யறவங்கலாம் இந்த ஆரியன் இன்வேஷன் தியரி பொய், மைக்ரேஷன் தியரி பொய் அப்படின்ட்டு கொண்டுட்டு வர்றப்போ ஒவ்வொரு இதா அவங்களும் விடாப்பிடியா நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ன மாதிரி அவங்களும் அந்த ஆரியன் இன்வேஷன் தியரியை நாங்க எப்படியாவது புகுத்தி பாரதத்துல பிளவை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறதுல அவங்களும் தீவிரமா இருக்காங்க. இது வந்து மேற்கத்திய நாடோட சித்தாந்தம். சரி, இது அவங்க எதுக்காக பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அந்த பத்தொன்பதாவது நூற்றாண்டுல ஆஹ் இங்க ஆங்கிலேயர்கள் பாரதத்துக்குள்ள வந்தப்போ முதல்ல அவங்க வர்றப்போ வணிகம் செய்யணும்னு வராங்க, ரொம்ப வளமான நாடுன்ட்டு வராங்க. ஆனா வர்றப்போவே அவங்க என்ன சிந்தனையோட வராங்க, ஆஹ் அங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், மேற்கத்திய நாட்டவர்கள் ஐரோப்பியால உள்ளவங்க நாம தான் வந்து விஞ்ஞானத்துல சிறந்தவங்க, மூளையில சிறந்தவங்க, சிந்திக்க நல்லா சிந்திக்க தெரிஞ்சவங்க, ரொம்ப ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணவங்க அப்படின்ட்டு. ஆனா பாரதத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சமஸ்கிருதமும் படிக்கிறாங்க சிலரு. அது படிச்சு நம்மளோட வேதம், புராணங்கள், உபநிடங்கள் இதெல்லாம் படிச்ச உடனே அவங்களுக்கு அதோட அர்த்தம்லாம் தெரிஞ்ச உடனே நம்ம பாரதிய கலாச்சாரம், அந்த நாகரிகத்தோட ஆஹ் ஞானம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறதுல அவங்களுக்கு தெரிஞ்ச தெரிய வந்த உடனே அவங்க நம்மளை வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னா அவங்க நம்மளோட சிறந்தவங்க அப்படின்னு காட்டினாதான் இங்க நம்ம மக்களை ஆட்சி செய்ய முடியும். ஆஹ் யாராவது நம்மளோட கம்மி ஞானத்துல உள்ளவங்க எல்லாம் நாம வந்து நம்மளை கைட் பண்ண சொல்ல முடியுமா? முடியாதுல. அதனால அப்போ ஆஹ் பாரதியர்களை காட்டிலும் ஆஹ் மேற்கத்திய நாட்டவர்கள், ஐரோப்பால இருந்து வந்தவங்க, இந்த ஆங்கிலேயர்கள் அவங்களாம் வந்து அவ்வளவு சிறந்தவங்க இல்ல அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நாமெல்லாம் அவர் அவங்க பேச்ச கேட்க மாட்டோம். அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆஹ் இந்த ஞானம் அப்படிங்கிறது நம்ம வேதத்துக்குள்ள இருக்கு. அப்போ அந்த வேதம் வந்து அவங்க ஐரோப்பால இருந்து வந்ததா காட்டுறதுக்காக தான் இந்த ஆரியன் இன்வேஷன் தியரிய கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்போ பாரதத்துல உள்ள சொந்த கருத்து இந்த சமஸ்கிருத வேதம்லாம் கிடையாது. இது வந்து ஆரியர்கள் அங்க ஐரோப்பால இருந்து வந்தவங்க, அது எப்படிங்கிறதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்போ அவங்க கொண்டுட்டு வந்ததுதான் இங்க வந்திருக்கு. இங்க இருந்தவங்க எல்லாம் காட்டு முராண்டி பூர்வக்குடி மக்கள், அவங்களுக்கு அவ்வளவாலாம் ஞானம் கிடையாது. அவங்களாம் ஹண்டர் கேதரர்ஸா இருந்திருக்காங்க. அதாவது வேட்டையாடி உண்ணுறவங்க, இந்த மரம் செடி அந்த இலை பழங்கள் எல்லாம் பறிச்சு சாப்பிட்றவங்களா இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த அட்வான்ஸ் நாலேஜ் எல்லாம் நம்ம பாரதியர்கள் ஆஹ் நாமெல்லாம் வந்து அப்படி ஒண்ணுமே தெரியாதவங்களா இருந்தோமா. அந்த ஆரியர்கள், ஆரியர்கள்னா இவங்க குறிப்பிடுறது என்னது, ஐரோப்பால இருந்து வந்தவங்க தான் நம்மள நம்ம கூட கலந்து நம்மளுக்கு ஞானத்தெல்லாம் கொடுத்த மாதிரி ஒரு கட்டுக்கதையை உருவாக்குனவங்க இந்த ஜெர்மன் நாட்டை ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவங்களும் பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவங்களும் தான் இதை வந்து ரொம்ப உருவாக்குறாங்க. சரி, இப்போ இந்த ஆரியன் இன்வேஷன் தியரியில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ் இருக்கு. இந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா கிழக்கு ஐரோப்பாவும் ஆஹ் மத்திய அங்க இருந்து ஒரு மத்திய ஆசியா கண்டம் வரைக்கும் வருது. இதெல்லாம் வந்து ஒரு வகையான நிலப்பரப்பு, அதாவது ஆஹ் புல்வெளியில ஒரு வகையானது. இந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்ல வந்து அங்கதான் வந்து ம மக்கள் வந்து ஆஹ் விவசாயம் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்ததாவும், அதுதான் வந்து ஆரியர்கள் இருந்த இடமாவும், இந்த இந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்ல இருந்து அவங்க இடம் மாறி இங்க பாரதத்துக்குள்ள வந்து ஆஹ் வர்றதாவும் சொல்றாங்க. இப்போ இத வந்து நாம வந்து ரெண்டு ரெண்டு வகையில பார்க்கலாம். ஒண்ணு வந்து ஆஹ் இந்த இன்வேஷன் தியரி, இன்னொன்னு மைக்ரேஷன் தியரி. சரி, இது எந்த காலகட்டத்தை அவங்க நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு கிமு பிசி அப்போ இருந்து ஒரு ஆஹ் ஆயிரம் ஆயிரம் கிமு வச்சுக்கலாம். ஸோ அப்போ அந்த நானூறு ஐநூறு ஆண்டு காலம், அதாவது ஆயிரத்தி நூறு ஆயிரம் ஆயிரம் அப்படிங்க அந்த கிமு காலகட்டம். அப்போ அந்த நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கான அந்த பீரியடை ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஆஹ் இப்போ இந்த இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பத்துல வந்து ஆஹ் இந்த ஆங்கிலேயர்கள் பாரதத்துக்குள்ள வந்தவங்க தொல்லியல் ஆராய்ச்சி எல்லாம் நிறைய மேற்கொள்றப்போ ஆஹ்.
என்ன ஆகுது அப்படின்னா, உம் ஹரப்பா அந்த இண்டஸ் ச- சமவெளி நாகரிகம் வந்து பூமிக்குள்ள இருந்து அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ அதுல வந்து அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா, அந்த Harappa civilization, Indus Valley civilization வந்து ஆயிரத்தி ஐநூறு கிமுல வந்து அழிஞ்சு போனாப்ல. அது வரைக்கும் அவங்க அங்க வந்து நாகரிகம் இருந்தத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அந்த நாகரிகம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா இருந்திருக்கு. அங்க இருந்த கட்டடம், அங்க இருந்த ஸ்ட்ரக்சர்ஸ், சானிடேஷன், அந்த கிரானரி பிளான்ட், இந்த மாதிரி அவங்களோட அந்த ந- அஹ் நகரத்தோட அமைப்பு வந்து அந்த கட்டடக்கலை என்னென்னலாம் அது- பூமிக்கு அடியில இருந்து கிடைச்சிச்சோ அதுல இருந்து அவங்களுக்கு தெரிய வருது. அதாவது ஆஹ் ஆயிரத்தி ஐநூறு கிமுக்கு முன்பு இருந்த ஒரு நாகரிகம் அப்படின்னா அது எந்த காலகட்டம்னா, ஐரோப்பால வந்து அவங்க வந்து அந்த காலகட்டத்துல அட்வான்ஸ்டா இல்லாம இருந்தது. அப்போ இவங்களுக்கு வந்து என்ன ஆஹ் என்ன ஒரு தியரி இவங்க வந்து கொண்டுட்டு வர விருப்பப்பட்டாங்க அப்படின்னா, எப்படி அந்த கட்டுக்கதையை கொண்டுட்டு வராங்க அப்படின்னா, ஆஹ் இந்த ஹராப்பால இருந்தவங்க வந்து ஆஹ் ஆஹ் அவங்க அவங்கள வந்து இந்த ஆரியன் ஆரியர்கள், அதாவது அந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்ல இருந்து வந்த குதிரையில வந்தவங்க வந்து இவங்கள விரட்டி விட்டுட்டு, அதாவது இவங்கள இவங்க மேல படையெடுத்து வந்து ஆஹ் அந்த இடத்த ஆக்கிரமிச்சுட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ இங்க இருந்து விரட்டி விட்டவங்க ஆஹ் பாரதத்தோட ஆஹ் அதாவது தென்பகுதி, ஆஹ் நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த பகுதிக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மொத கோட்பாடு. ரெண்டாவது கோட்பாடு என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த டிராவிடியர்கள் யாரு அப்படின்னா, ஆஹ் ஆப்பிரிக்கா, அதுவும் குறிப்பா ஈஜிப்ட் அந்த சைட்ல இருந்து ஆப்பிரிக்கா கண்டத்துல இருந்து இடம்பெயர்ந்து மேல இருந்து ஆப்கானிஸ்தான் வழியா ஆஹ் பாரதத்தோட தென் ஆஹ் தென்மேற்கு பகுதியில இருந்து அப்படியே பாரதத்துக்குள்ள எல்லா இடமும் பரவி வந்து அவங்கதான் புரோட்டோ டிராவிடியன்ஸ் அப்படிங்கவங்க. அவங்க வந்து பாரதத்துல உள்ள பூர்வக்குடி மக்களோட கலந்து இருந்தவங்க அப்படின்ட்டு. அவங்க இந்த வட இந்தியா அந்த பகுதியில இருந்தவங்கள வந்து இந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்ல இருந்து ஆரியர்கள் வந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க வந்து இவங்க மேல படையெடுத்துட்டு வந்து இவங்களெல்லாம் விரட்டி விட்டோன்னா அவங்கெல்லாம் அப்படியே அந்த வட இந்தியால இருந்து தென்பகுதிக்கு வந்துடுறாங்க, அவங்க தான் டிராவிடியன்ஸ் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு. ஸோ இதவே வந்து ரெண்டு வேற வேற வகையில அவங்க வந்து சொல்றாங்க. இப்போ வந்து இப்போ இந்த இன்வேஷன் தியரி வந்து பொய் அப்படின்ட்டு நிரூபிக்கப்பட்டுட்டு. ஆரம்பத்துல அவங்க சொன்னப்போ மக்களுக்கு அவ்வளவா ஆராய்ச்சி பண்றதுக்கு நிறைய சாதனங்கள் இல்லாதனால அதை நம்பிட்டாங்க. அது நம்ம பாட புஸ்தகங்கள் எல்லாம் எப்படி வந்துச்சுங்கிறதையும் பார்க்கலாம். ஆஹ் அதுக்கு முன்னாடி இப்போ வந்து பல தொல்லியல் ஆராய்ச்சி மேற்கொள்றப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஆரியர்கள் எங்கேயுமே வன்முறை, அதாவது அந்த ஹராப்பா இண்டஸ் வேலி சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்ற அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அங்க வந்து ஆயிரத்தி ஐநூறுல வந்து ஆஹ் அந்த நகரம் ஃபுல்லா நாகரிகம் அழிஞ்சதா தெரியுது. அந்த அழிஞ்சதுக்கான தடயங்கள்ல வந்து எங்கேயுமே யாரும் வந்து இங்க படையெடுத்துட்டு வந்து அவங்கள கொன்னு அவங்கள விரட்டி விட்டதுக்கான எந்த ஒரு தடயமும் இல்லை. ஏன்னா நமக்கு அங்க இருந்து கிடைக்கிற அந்த எலும்பு கூடா இருக்கட்டும், இல்லாட்டி பொருட்களா இருக்கட்டும், அதுல சேதாரங்கள் வந்து ஒரு படையெடுப்பாளர்கள் வராங்க அப்படின்னா ஒரு வன்முறை நடக்குன்னா அங்க வெட்டு குத்து இருக்கணும், பொருள்கள் உடையணும், அதெல்லாம் வந்து நமக்கு எங்கேயுமே எந்த ஒரு தடையுமே கிடைக்கல. அப்போ வன்முறை ஏற்படல, இன்வேஷன் நடக்கல அப்படிங்கிறது தெளிவான உடனே இந்த பொய் கட்டுக்கதை உருவாக்குன கும்பல் இருக்காங்களே அவங்க உடனே இல்ல இல்ல அது வந்து படையெடுப்பு கிடையாது, ஆரிய படையெடுப்பு கிடையாது, அது வந்து ஆரியன் மைக்ரேஷன், அங்க இருந்தவங்க இங்க வந்து கலந்துகிட்டாங்க, மக்களோட இடம்பெயர்ந்து வந்து மக்களோட மக்களா இங்க கலந்துகிட்டாங்க, ஆஹ் அது ஆரியர்கள் வெளியில இருந்து வந்தவங்க அப்படின்ட்டு அவங்க நிரூபிக்கிறதுக்காக இது சொல்றாங்க. ஆனா அதுவும் வந்து நம்மளுக்கு இங்க வந்து பொய் அப்படின்ட்டு பலர் நிரூபிக்கிறாங்க. எப்படி நிரூபிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ ஆரியர்கள் தான் சமஸ்கிருத மொழிய கொண்டுட்டு வந்ததாவும் வேதத்தெல்லாம் அவங்க தான் வந்து கொண்டுட்டு வந்ததாவும் ஆஹ் இந்த மேக்ஸ் முல்லர் போன்ற பலர் அதை தான் வந்து சொல்லிட்டு வராங்க. அந்த ஆரியர்கள் தான் இந்த வேதம் ஆஹ் சமஸ்கிருதம் இதெல்லாம் உருவாக்குனவங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த காலகட்டம் நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஹராப்பா சிவிலைசேஷன், அதுக்கப்புறம் ஒரு வெற்றிடம், ஒரு வேக்கம் ஒண்ணு கிரியேட் ஆகுது ஹிஸ்டரியில. என்ன அப்படின்னா அடுத்த வரலாறு நம்மளுக்கு வந்து அலெக்சாண்டர் படையெடுத்துட்டு வராரு மெசடோனியா கிரேக்கத்துல இருந்து. அப்போ அவரோட அந்த படையெடுப்பு வந்து எப்போ நடக்குன்னா மூன்றாம் கிமுல நடக்குது, தேர்ட் செஞ்சுரி பிசில. அப்போ அது வரைக்கும் ஒரு வெற்றிடம் இருக்குது, என்ன நடந்துச்சுங்கிறது நம்மளால இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியல. அப்போ அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக இவங்க கொண்டுட்டு வந்த கட்டுக்கதை தான் இந்த ஆரியன் இன்வேஷன் தியரி. அப்ப இந்த ஆரியர்கள் இந்த ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆஹ் ஆயிரம் ஆயிரத்தி நூறு கிமு ஆஹ் குள்ள அவங்க வந்து வந்ததா தான் அவங்க வந்து காட்டுறாங்க. அப்போ இப்போ நம்ம வந்து இவங்க சொல்ற இந்த ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரம் கிபு கிமு வரைக்கும் ஆஹ் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆஹ் அவங்க சொல்றது படி வேதம் ஆரியர்களால் எழுதப்பட்டது. ஆரியர்கள் அந்த ஐரோப்பா, சென்ட்ரல் ஏசியா அந்த பகுதியில ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்ல இருந்தவங்க அப்படின்னு சொன்னா, வேதத்துல பா பரத நாட்டோட எல்லைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆஹ் நம்மளுக்கு சரஸ்வதி நதியோட குறிப்பு இருக்குது. சரஸ்வதி நதி அப்படின்றது வந்து இன்னைக்கு இல்லாம போயிருக்கு. இப்போ ஆயிரத்தி ஆஹ் ஆஹ் தொள்ளாயிரத்துல வந்து இந்த நதி ஆஹ் வத்- ஆஹ் அதாவது ஒரு விசாலமான ஒரு நதி, ரிக்வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்க இந்த சரஸ்வதி நதி ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஆஹ் ந- ந- நதி, முக்கியமா வாய்ந்த நதி. ஹிமாலயால இருந்து அப்படியே அந்த ஆஹ் அஹ் தென்மேற்கு பகுதிக்கு வர்ற இந்த சரஸ்வதி நதியோட குறிப்பு நம்ம வேதத்துல எல்லாம் இருக்குது. அது சமஸ்கிருதத்துல எழுதப்பட்டிருக்கு. ஆரியர்கள் அவங்க சொன்னாப்ல ஆரியர்கள் அங்க ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னா அங்க உள்ள ஏதாவது ஒரு நிலப்பரப்பு, ஏதாவது ஒரு ஜியோகிராபிக்கல் ஃபீச்சரை பத்தி எழுதியிருக்கணும். அவங்க எழுதி இருக்கிறது இந்த அஹ், சரஸ்வதி நதியோட குறிப்பு. அப்ப இந்த சரஸ்வதி நதி வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் பிசிஇ, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிமுலயே வந்து வத்தி போனாப்ல அஹ், அது நம்ம ஹிஸ்டாரியன்ஸ் அவங்களாம் சொல்றாங்க. ஆனா இந்த ஆரியன் இங்க இன்வைட் பண்ணி வந்தது வந்து ஆயிரத்தி ஐநூறு கிமுல. அப்போ இங்க வர்ற வந்து அவங்க வந்து இந்த வேதத்தெல்லாம் எழுதுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல கிமுல உள்ள வத் அது வரைக்கும் நல்லா செழிப்பா இருந்த சரஸ்வதி நதியை பத்தி அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க அதை பத்தி எப்படி எழுதி இருக்க முடியும் அங்க ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்ல இருந்து? அப்போ அவங்க கொடுத்திருக்க முக்கியத்துவ அஹ் முக்கியத்துவம் அவங்க சொல்ற குறிப்பு எல்லாமே அவங்க நாட்டுக்கு இல்ல, பாரத நாடு. அப்போ ஆரியர்கள் அங்க உள்ளவங்க கிடையாது, இங்க உள்ளவங்க தான், பாரதத்துல உள்ளவங்க தான் அப்படின்ட்டு இந்த ஒரு சரஸ்வதி நதியை வச்சு பல ஆஹ் வரலாற்று ஆசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் அவங்க வந்து நிரூபிக்கிறாங்க. சரி, அடுத்தது ஆஹ் குதிரையில தான் அவங்க வந்தாங்க, அவங்க தான் அங்க இருந்து குதிரையை எடுத்துட்டு வந்து இங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ஆரியர்கள் தான் அவங்க வர்றப்போ குதிரையை எடுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம மகாபாரதம் யுத்தம்லாம் இங்க தானே, காந்தார நாட்டுல தானே நடந்துச்சு. அதாவது இன்றைய ஆப்கானிஸ்தான், குருக்ஷேத்ரா, ஆஹ் வ- ஹரியானா, இன்றைய ஹரியானால, அதாவது அந்த பகுதி தான் நம்மளுக்கு அந்த மகாபாரதம் சம்பந்தமான பல இடங்கள். அப்போ குதிரை எல்லாம் இருந்ததா தானே நம்ம பாக்குறோம். ஏன்னா அந்த அக்ஷோனி அப்படிங்கிறதுலாம் அந்த அவங்களோட கெவல்ரி, அந்த இன்ஃபென்ட்ரி ஆர்மியோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறது. அதுல அஸ்வ அப்படிங்க அந்த குதிரை எல்லாம் இருந்திருக்கே. ஸோ அப்போ வந்து அவங்க அங்க இருந்திருந்தாங்கன்னா இங்க இப்போ இந்த எக்ஸ்கவேஷன்ஸ்லாம் பல எக்ஸ்கவேஷன்ஸ் நடந்ததுல ஆஹ் எங்க நடந்திருக்கு அப்படின்னா இது ஆஹ் இப்போ சனௌலி, உத்தரப்பிரதேசத்துல உள்ள சனௌலியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கி கிமு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் பிசியில அப்போ உள்ள ஒரு சேரியட் ரைடர் வாரியரோட சேரியட் முதற்கொண்டு அவரோட அந்த எலும்புக்கூடு தொல்லியல் ஆராய்ச்சியில ஆர்கியல ஆர்கியலாஜிக்கல் எக்ஸ்கவேஷன்ல கிடைச்சிருக்கு. அப்போ ஆரியர்கள் ஆயிரத்தி ஐநூறுல தான் இங்க பாரதத்துக்குள்ள குதிரையெல்லாம் எடுத்துட்டு வராங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல உள்ள தடயங்கள் சேரியட் நமக்கு எப்படி இங்க கிடைக்குது அப்படின்ட்டு இந்த கேள்விகள்லாம் இன்னைக்கு வர வர ஆஹ் பல விஷயங்கள் வந்து ஆஹ் அந்த பொய் கட்டுக்கதை உருவாக்குன ஆரியன் இன்வேஷன் தியரியை வந்து அவங்க வந்து ஆரியன் மைக்ரேஷன் தியரியா மாத்துனதையும் தோக்கடிக்கிறாப்புல இருக்குது. இப்போ துவாரகா நகரி, இப்போ நம்ம இத்திஹாசம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஆஹ் மகாபாரதம் ராமாயணம்லாம் ஆஹ் முன்பே எழுதப்பட்டது. அப்போ அதுல சமஸ்கிருதம்னா ஆரியன் அவங்க சொன்னாப்புல அங்க ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ். ஆனா அங்க உள்ள எந்த ஒரு இடத்துலயோ ஐரோப்பாலயோ ஆஹ் அந்த சென்ட்ரல் ஏசியா வரைக்குமோ அந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ் உள்ள அந்த பகுதியில ஆஹ் உங்களுக்கு வந்து ஈஸ்டர்ன் யூரோப்லயோ எங்கேயுமே வந்து நீங்க வந்து இந்த மாதிரியான அவங்க இந்த வேதத்திலயோ புராணங்கள்லயோ சொல்லப்பட்டிருக்க எந்த ஒரு ரிலேஷனையும் நீங்க அங்க கொண்டுட்டு போக முடியாது. எல்லா ஜியாகிரபிக்கல் தியரிஸும் உங்களுக்கு பாரதத்துக்கு தான் அப்ளிகபிளா இருக்கு. இப்போ லோத்தல்லா இருக்கட்டும், ஏன் துவாரகா, துவாரகா நம்மளுக்கு துவாபர யுகத்துல கிருஷ்ணரோட நகரி. அத வந்து அங்க இருக்கிறவங்க அங்கதானே பெருமைப்படுத்தி இருக்கணும், இங்க பாரதத்துக்கு கொண்டுட்டு வருவாங்க. அப்ப அந்த துவாரகா நகரி வந்து இன்னைக்கு கடலுக்கு முந்நூறு மீட்டர் கீழே அப்படியே இருக்குது. அப்போ அந்த ஐஸ் ஏஜ் ஒரு வாட்டர் லெவல் சி லெவல்லாம் கூடின உடனே என்ன ஆகுது அப்படின்னா ஆஹ் தண்ணி லெவல் பூமியை காட்டிலும் அதிகமாகிறப்போ அந்த கடல் பகுதியில உள்ள நகரங்கள்லாம் அப்படி தண்ணிக்குள்ள போறது ஒரு ஜியாகிரபிக்கல் பினோமினா. அப்போ நம்மளுக்கு அந்த துவாரகா நகரி இத்திஹாசால எழுதப்பட்டிருந்த, சமஸ்கிருதத்துல எழுதப்பட்டிருந்த துவாரகா நகரி இன்னைக்கு உண்மையிலேயே இங்க கடலுக்கு கீழே இருக்குது. சமீபத்துல கூட பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி போய் அங்க கடலுக்குள்ள போய் ஆஹ் அவரு அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணி கும்பிட்டுட்டு வந்திருக்காரு. சோ இப்போ வந்து நம்ம வந்து குமரிக்கண்டம் அப்படிங்கிறோம். குமரிக்கண்டம் இருந்த காலம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ காட்டிலும் இப்போ வந்து தண்ணி வந்து ஆஹ் ஒரு நூத்தி இருபத்தஞ்சு மீட்டர் ஆஹ் அந்த நிலப்பரப்பை காட்டிலும் உ- ஆஹ் உயர்ந்திருக்கிறதுக்கான சம்பவம் இருக்கு அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்போ அதன் அடிப்படையில அந்த ஆஹ், நூத்தி இருபத்தஞ்சு மீட்டர் கீழே ஆஹ், கடல் கீழே போய் பார்த்தா அங்க வந்து எந்த ஒரு நிலப்பரப்பும் இல்லை. அப்போ அந்த குமரிக்கண்டம் வந்து ஆஹ் நாம இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. த லாஸ்ட் லெமோரியா அப்படின்னு தான் சொல்லப்படுது தவிர இன்னும் அந்த லாஸ்ட் வந்து ஃபவுண்டா ஆகல அப்படிங்கறதான் ஒரு தியரியா தான் இருக்கு தவிர ஆஹ் அது வந்து இன்னும் நிரூபிக்கப்படல. ஏன்னா அதோட எந்த தடயமும் அங்க கிடைக்கல. அப்போ அந்த ஆஹ் கமு குமரிக்கண்டம் மூலமா அவங்க இன்னொரு கதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆப்பிரிக்கால இருக்க மடகாஸ்கர் அங்க இருந்து ஆஹ் வந்த அந்த புரோட்டோ டிராவிடியன்ஸ் தான் வந்து இந்த ஆஹ் பாரதத்தோட தென்பகுதியில இருந்து அப்படியே வடக்கே போய் அங்கிருந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து அப்படியே அந்த ஈரான் சைட் போனாப்ல ஆஹ் உள்ள அனதர் மைக்ரேஷன் தியரி, இது வந்து டிராவிடியர்களோட மைக்ரேஷன் தியரி அப்படின்ட்டு ஒரு பகுதி சொல்லப்படுது. சரி, இப்போ வந்து நம்ம கேட்க வேண்டிய முக்கியமான ஆஹ் ஆஹ் விஷயம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி இந்த நம்ம ரிக்வேதா ரிக்வேதம் ஒருவேளை அங்க ஸ்டெப்பி கிராஸ்லேண்ட்ஸ்ல உள்ள ஆரியர்கள் தான் எழுதுனாங்க அப்படின்னா அங்க உள்ள நதிகளை பத்தி தானே எழுதணும். எதுக்காக இந்த ரிக்வேதத்துல வந்து நதி ஸ்துதி சூக்தான் இருக்கு, அங்க பத்தொன்பது நதிகளோட குறிப்புகள் இருக்கு, அது எல்லாமே இந்த பாரதத்துக்குள்ளதான் இருக்குது. இப்போ நான் வந்து இங்க இருக்கேன் அப்படின்னா இங்க இருந்துட்டு எனக்கு ஆப்பிரிக்கால என்ன இருக்குன்னு தெரியாது, அங்க உள்ளதை பத்தி நான் குறிப்பை எப்படி எழுத முடியும்? நம்மளோட வேதங்களே போதும் நம்மளுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு. அது வந்து முழுக்க முழுக்க இங்கதான் எழுதப்பட்டது, பாரதத்துலதான். சரி, இப்போ இன்னொன்னு கேள்வி கேட்கலாம். ஆஹ் அந்த ஆரியர்கள் இங்க வந்தோன்னா அந்த ஐநூறு ஆண்டு காலத்துல அவங்க வந்து வேதத்தை எழுதி முடிச்சாங்கன்னா, ஐநூறு ஆண்டு காலங்கள் ஒரு மொழியை வந்து பரப்பி அதுக்கான நூல்கள் எல்லாம் எழுதுறதுக்கு சாத்தியம் கிடையாது. அது it is not possible at all. ஒரு புது மொழியை ஒரு புது இடத்துல போய் நீங்க அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி, சரி இப்போ முகலாயர்கள் வந்து சுல்தானியர்கள், துர்க்கியர்கள், முகலாயர்கள்லாம் நம்மள வந்து படையெடுத்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு நம்மள எத்தனை பேத்துக்கு உருது தெரியும்?
ஒரு சின்ன சதவீத மக்கள் அந்த மதத்துக்கு மாறினவங்க, இல்லாட்டி ஒரு சிலர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த மொழியை படிக்கணுங்கிறதுக்காக அவங்க கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ஆண்டு ஆயிரம் ஆண்டு நம்மள நம்மள ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, பலர மதமும் மாத்தினாங்க. ஆனா அப்போ வந்து உருது மொழி, உருது கிடையாது, அவங்க அரபிக் அரபிக் மொழி வந்து உருது வந்து வெறும் இந்தியா பாகிஸ்தான்ல மட்டும்தான், அங்கெல்லாம் வந்து அரபிக். ஸோ அப்போ அந்த அரபிக் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகல. இது ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, அது வந்து கல்வி மூலமா அவங்க ஸ்ப்ரெட் பண்ணனால நாம அதை லேர்ன் பண்ணோம். அதுக்கே வந்து அது வந்து through the medium of education. ஆனா இந்த ஆரியர்கள் வந்த காலம், இவங்க சொல்ற காலம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது. அப்போ ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி நூறு ஆயிரம் கிமு அந்த காலகட்டத்துக்குள்ள, அந்த நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்குள்ள இத்தனை புராணங்கள், இத்தனை வேதங்கள், இத்தனை உபநிடங்கள் இதெல்லாம் எழுதி முடிக்கிறதுக்கு சாத்தியமா அப்படிங்கிறதுலாம் கேள்வி. அப்கோர்ஸ் நிறைய புராணங்கள் அதுக்கப்புறம் எழுதப்பட்டிருக்குனாலும் நமக்கு அந்த ஸ்ருதி ஸ்மிருதி மூலமா வர்ற அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா சரி. இன்னும் மனு தர்ம சாஸ்திரம்ட்டே எடுத்துக்கோங்க, அதுவே வந்து பல பல யுகத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த Aryan invasion theory total failure, வெறும் ஒரு கட்டுக்கதை தான்.